மற்ற ரவுடி எல்லாருமே அப்ஸ்கான்லேயே இருப்பாங்க. மயிலை சிவகுமாரோட பெரிய பியூட்டி என்ன தெரியுமா?
ம்.
வீட்டுக்கிட்டே இருக்கிறது தான். வெற்றிமாறன் மயிலை சிவகுமார்ட்ட கதை கேட்டு எடுத்தது தான்.
ஓ, பேசியிருக்காங்களா சார் வெற்றிமாறனும் மயிலை சிவகுமார்?
ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க ஃபோட்டோவே இருக்கே. அப்போ ஒரு கும்பல் வழிமறித்து தோட்டம் சேகர சம்பவ இடத்துல படுகொலை செய்யுது.
ம்.
அந்த கும்பல் யாருன்னா மயிலை சிவகுமார் தலைமையிலான கும்பல்.
ம்.
அந்த அசைன்மெண்ட் எப்படி இவர்கிட்ட வந்துச்சுன்னா, மயிலை சிவகுமார்ட்ட எப்பயுமே ஒரு ரிவால்வரும் ஒரு சைனடு தரணும் கத்தியும் இருக்கும்.
ம். ம். ம்.
சைனடு தரணும் கத்தி குத்துற வேகத்தில் இறந்துருவோம், பிளட்டில் மிக்ஸ் ஆகி.
ம்.
அது எடுக்கிறதுக்கெல்லாம் டைமிங் விடலை, உள்ளே வந்து பொழந்து அள்ளுறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? மயிலை சிவகுமார் அவருடைய பின்னணி பற்றி சொல்லுங்க சார்.
மயிலை சிவகுமார் பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம சூனாம்பேடு, இப்போ இன்றைக்கி இருக்க செங்கல்பட்டு மாவட்டம், அன்னைக்கு இருந்த காஞ்சிபுரம் மாவட்டம் சேர்ந்தவர்.
ம்.
சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. சென்னையில் இன்றைக்கி இருக்க சிட்டி சென்டர் இருக்குது இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் வந்து அவங்க குடியேறுறாங்க.
ம். ம். ம்.
அந்த பின்னாடி ஒரு பெரிய ட்ரைனேஜ் கூட ஒரு காவா ஒன்று போகும். அது பின்னாடி பெரிய பூர்வீக குடிகளோட இடம், அதில் வந்து குடியேறுறாங்க. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஆம்பிஷன் இருக்க மாதிரி மயிலை சிவகுமாருக்கு தான் ஒரு பெரிய டான் ஆகணுங்கிறது ஒரு ஆம்பிஷன்.
ம்.
அப்போ அந்த ஏரியாவில் மயிலை சிவகுமாருங்கிறது பிற்பாடு வந்த பேர், நான் அதை சொல்கிறேன்.
ம்.
முதல்ல வெறும் சிவகுமார் தான். அப்போ அந்த ஏரியாவில் மயிலை மகேஷுங்கிறவர் தான் பெரிய டானாக இருந்தவர்.
ம்.
எல்லா பஞ்சாயத்து பஞ்சாயத்து எல்லாமே அவர் தான் பார்த்துட்டு இருந்தார்.
ம்.
அப்போ இவர் மயிலை இவர் சிவகுமார் வளர்ச்சி அடையக்குள்ள கஞ்சா வியாபாரம், பிளாக்ல சரக்கு ஓட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள்.
ம். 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 ம்.
ஏன்னா ரவுடிஸோட பிகினிங்கிறது எக்கனாமி வேணும், அதுக்கு சில வேலைகளை அவர் செய்ய ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அப்போ மயிலை மகேஷுடைய உறவுக்கார பெண்ணுக்கும் மயிலை சிவகுமாருக்கும் முட்டிக்குது.
ம். ம்.
முட்டோன்னே இவர் அடித்து போட்டுறாரு அந்த பொண்ணை, கையாலேயே நிறைய அடி அடித்து போட்டுறாரு.
ம். ம்.
அப்போ இது மயிலை மகேஷ் காதுக்கு போகுது. அப்போ மயிலை மகேஷ் என்ன சொல்கிறாரு, இப்படி போகிற வர்றவெல்லாம் நம்ம ஆளுங்களை அடித்தாக்கா அப்புறம் நமக்கு என்னடா மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பில்லா சுரேஷுங்கிறவரையும் அவரோட மச்சான் அவரையும் விஜயகுமாரையும் விட்டு அவனை வெட்டி போட சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்துட்றாரு.
ம். ம். ம்.
அந்த ஆரியபுரம் அந்த ரோடு இருக்குல்ல, அந்த காவா அந்த ஒன்று போகும் பாருங்க, பசுமை வழிச்சாலைன்னு சொல்லுவாங்க இப்போ அது அப்படி இருக்கு.
ம். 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 ஆமாம் சார்.
அந்த இதில் வந்து இவரை வெட்டி உள்ள தூக்கி போட்டுறாங்க, செத்துட்டாருன்னு. பட் ஆனால் அவர் சாவலை, உயிரோடு இருந்தார்.
ஓ.
அதான் அக்கம் பக்கத்தில் ஒரு மீட்டு மருத்துவமனை கொண்டு போயிடுறாங்க.
ம்.
அதான் இங்கெல்லாம் ஒரு வெட்டு இருக்கும் பாருங்க மயிலை சிவகுமாருக்கு.
ஆ. ம்.
அதுலேருந்து வெளியில் வர்றாரு. வெளியில் வந்தோடனே ரவுடி ஆகணுங்கிறது தான் நம்மளோட தேரி ஆகி போச்சு. அப்புறம் நம்மளே வெட்டிட்டாங்க.
ம்.
சுப்பிரமணியபுரத்தர் சொல்கிற மாதிரி மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமாங்கிற மாதிரி, சுட்டா செத்துருப்போமேங்கிற முடிவில் ஒரே நேரத்தில் டபுள் மர்டர் அடிக்கிறாப்புல, அரை மணி நேரம் கேப்பில் பில்லா சுரேஷையும் விஜயகுமாரையும் விரட்டி விரட்டி போடுறாப்புல.
ம். ஓ. ம்.
பில்லா சுரேஷ் வந்து ஒரு ஆக்சுவலாக பிர்லா சுரேஷ்னு சொல்லுவாங்க, பில்லா சுரேஷ்னு சொல்லுவாங்க.
ம்.
வார்த்தைகள் வந்து ஏரியா கலோக்கியல் லாங்குவேஜில் மாறி மாறி இருக்கும்.
ம்.
ஒரு வீட்டுக்குள்ளே பூந்துடுறாப்புல, தப்பிச்சு போயிடுச்சு.
ம். ம்.
வீட்டு வாசல் ஆளை நிப்பாட்டிட்டு மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டு சீட்டு இருக்குல்ல, அதை ஒட்டச்சிட்டு உள்ளே இறங்குறாப்புல மயிலை சிவகுமார்.
ம். ம்.
பூந்து அங்கே சம்பவ இடத்துல முடியுது. அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே விஜயகுமாரி மர்டர் பண்ணுறாரு. டபுள் மர்டர் அடிச்சோன்னே ஏரியாவே ஃபேமஸ் ஆயிடுறாரு மயிலை இவர் சிவகுமார். அப்போ மயிலை மகேஷ் வந்து உளவுத்துறை போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னு, நீங்கள் இருக்காத, கண்டிப்பாக உன்னை போட்டுருவான். போலீஸ் வந்து தெரியும், போலீஸ் வந்து ரவுடியாகவே இருந்தாலும் சாவுறதை விரும்ப மாட்டாங்க. தப்பிச்சு போயிடு, இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ இறந்துருவானுன்னா மயிலை மகேஷ் என்ன செய்யறாப்புல, எஸ்கேப் ஆகி காஞ்சிபுரம் போயிடுறாப்புல, இங்கே இருந்தால் வேலையாகாதுன்னு. அப்போ தான் இவர் வந்து டைகர் சிவான்னு அறிமுகமாகிறார். ஒரு பேர் ஆக்சுவலாக டைகர் சிவகுமார் தான், புலி அப்படின்னு. அப்புறம் அப்படியே சில கான்டாக்ட்லாம் கிடைக்குது. யார் அயோத்தி குப்பம் வீரமணியோட கான்டாக்ட், யாரா அவன் சின்ன பையனா நல்லா பண்ணுறானே, அப்புறம் அவரோட கான்டாக்ட்லாம் கிடைக்குது. கொஞ்சம் அப்படி அடுத்து அப்படியே கொஞ்சம் பஞ்சாயத்துகள் இந்த மாதிரி இருக்குது. மற்ற ரவுடி எல்லாருமே அப்ஸ்கான்லேயே இருப்பாங்க. மயிலை சிவகுமாரோட பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? வீட்டுக்கிட்டே இருக்கிறது தான். இந்த அங்கே ஓடி ஒளியிறது இங்கே எல்லாம் இல்லை, வீட்டுக்கிட்டே இருக்கிறது தான். எந்நேரமும் பசங்க கானா பாட்டு பாடிக்கிட்டு வெளியில் போய் எல்லாம் சுற்றுறது ஒளிகிறதெல்லாம் கிடையாது. பயந்துக்கிட்டலாம் எல்லாம் வீட்டுக்கிட்டே பிள்ளைங்களோட அப்படியே அங்கனே இருக்கிறது. அப்புறம் போலீஸ் கூப்பிட்டா ஓடி ஒளியாத கேரக்டர் mayilai sivakumar. ஏ உன் மேலே என்கொயரி இருக்குடா, இந்த போனால் வந்துடுறேன் அப்படின்ட்டு பின்னாடியே வர்றது. அது கூட வெற்றிமாறன் கூட அந்த எடுத்திருப்பார். பொல்லாதவன் படத்தில் ஒரு கேரக்டர் வரும் தெரியுங்களா?
செல்வம் கேரக்டர்.
ஆ, அது வந்து மயிலை சிவகுமாரோட இதுலேருந்து எடுத்தது தான். அந்த போனா வர்றேன் அப்படின்னு சொல்கிறது, பின்னாடியே போகிறது, அந்த அவுட்டு கேரக்டர் இதெல்லாம் அந்த அவர்கிட்ட கதை கேட்டு எடுத்தது தான். வெற்றி வெற்றிமாறன் மயிலை சிவகுமார்ட்ட கதை கேட்டு எடுத்தது தான்.
ஓ, பேசியிருக்காங்களா சார் வெற்றிமாறனும் mayilai sivakumar
ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க ஃபோட்டோவே இருக்கே. இவர் போய் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டது தான். வடசென்னையிலையும் அதை எடுத்துக்கிட்டார். ஃபுல்லாகவே அவர்கிட்ட கேதர் பண்ணி ஒரு ரவுடியோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கிட்டாரு. அதை அவர் ஃபுல்லாக அப்ளை அப்ளை பண்ணலன்னு வச்சுங்களேன், நிறைய சினிமாவுக்காக கொஞ்சம் சேர்த்துட்டாரு. அந்த மாதிரியான ஒரு நபர் மயிலை சிவகுமார். பணம் நிறையா பஞ்சாயத்து கொழிக்க ஆரம்பிச்சுது. ஏரியாவில் திருவிழா, கிரிக்கெட்டு, பசங்க விளையாடுற வாலிபால் எல்லாத்துக்கும் பணத்தை அள்ளி இறைகிறது. ஒரு பெரிய மாஸ் அந்த ஏரியாவுக்குள்ளே மயிலை சிவகுமார் பூந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. இதில் மயிலை மகேஷ் போனார் இல்லையா, புதுசாக போய் ஒரு இடத்துல ரவுடிஸை நீங்கள் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே ஒரு ஆள் இருப்பாங்க. நீங்கள் போய் ஒன்று அவங்களோட வேலை செய்யலாம், அது உங்களை நம்பி சேர்த்துக்கவும் மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. இல்லைன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்போ அவர் என்ன செய்கிறாரு, என்னடா இது நம்ம ஊரை விட்டுட்டு எங்கே இருந்தால் வந்த, ஏன்னா மயிலை மகேஷுக்கு அதே ஊர், சிவகுமார் சூனாம்பேடு, எங்கேருந்தா வந்த வந்து ஆள்றான், நம்ம இங்கே உட்காந்துட்டு கஷ்டப்படுறோம், நம்ம எப்படியாவது இவனை போட்டோம்னா நம்ம பெரிய ஆளாயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாப்புல. அப்போ திருவள்ளியத்தை வந்து தினேஷ்ங்கிறவர் லைன் எடுக்கிறாப்புல, நீ மயிலை சிவகுமார் எப்படியாவது அழைச்சிட்டு வந்துரு காஞ்சிபுரத்துக்கு, அவனை வச்சு போட்டுடலாம், நம்ம போட்டோம்னா நான் ஊருக்குள்ளே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி சிவகுமார்கிட்ட பேசி காஞ்சிபுரத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க காரில். யார்? தினேஷ். அழைச்சிட்டு வந்து மகேஷ் அங்கே ரெடியாக இருக்காப்புல சிவகுமாரை போடுறதுக்கு. கிட்ட போய் போடக்குள்ள தான் தெரியுது தினேஷும் மயிலை சிவகுமாரும் சேர்ந்து மகேஷை போடுறாங்க. பார்த்தா தினேஷும் மயிலை சிவகுமாரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. யாரை லைன் எடுத்தாரோ அவர் அவருக்கு ஃப்ரெண்டு. அது இவருக்கு தெரியல.
போட்டு அங்கே போட்டு பாடியை தூக்கி கொண்டாந்து ஹைவேல போடுறாங்க. ரன்னிங்லேயே வீசுகிறாங்க பாடியை. யாரும் மயிலை மகேஷை. அப்போ யாருமே இல்லை மயிலாப்பூரில்.
ம்.
மயிலை சிவகுமார், டைகர் சிவகா சிவா மயிலை சிவகுமாரா ஒ- அவதாரம் எடுத்துடுறாரு.
ம்.
ரொம்ப ஏகபோகமாக வாழ்க்கை ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் வந்து அவருக்கு ஒரு சைத்தான் வருது, ஒரு அசைன்மெண்ட்டு.
ம்.
அப்போ வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பவரில் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா வீரமணி, அயோத்திக்குப்பம் வீரமணி.
ம். ம்.
ஒரு பெரிய டிஎம்கேயோட அமைதி ஊர்வலத்தில் வந்து பெரிய கலவரத்தையே ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அயோத்திக்குப்பம் வீரமணி. ஆஹ் எவ்வளோ பேர் வெட்டு கொத்து எல்லாம் நடந்துச்சு. ஒரு பனகல் மாளிகையிலேருந்து மெரினாவில் ஒரு காமராஜர் சாலை நோக்கி ஒரு அமைதி ஊர்வல கலைஞர் அரஸ்ட்டை கண்டித்து அவர் பெரிய கலவரத்தை ஏற்படுத்துறாரு அயோத்திக்குப்பம் வீரமணி. அப்போ தான் எலெக்ஷன் வருது. அப்போ தோட்டம் சேகர், பார்டர் தோட்டம் சேகர், சேகர் வந்து ஜெயலலிதாவின் மிக நெருங்கிய விசுவாசி, மேடை பேச்சாளர், மேடை பாடகர், கட்சியை பற்றி மேடையில் பாடுறது.
ம். ம்.
அவரும் ஒரு டான் தான், ஒன்றும் சாதாரண ஆளெல்லாம் இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்க, தௌசண்ட் லைட் ஆயிரம் விளக்கு தொகுதி சீட்டு வந்து தோட்டம் சேகருக்கு ஜெயலலிதா கொடுக்குறாங்க.
ம். ம்.
அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு விசுவாசம், அவங்க லிங்க் இருந்தால் கொடுப்பாங்கன்னு.
ம்.
இப்போ அவங்க மனைவி கூட இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட மன்றத்தில் இருக்கிறாங்க உள்ள மலர்கொடி.
மலர்கொடி.
ஆமாம். அப்போ சீட்டு கொடுத்தோன்னே அவர் கூடவே இருந்தது யாருன்னா மார்க்கெட்டு முரளி. ஆக்சுவலாக மார்க்கெட்டு முரளி தான் பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
ம்.
மார்க்கெட்டு முரளிக்கு என்ன வேகம் வந்துன்னா, நம்ம கூடவே இருக்கோம், நமக்கு சீட்டு கொடுக்கல, இவனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேகம்.
ம்.
அப்போ மார்க்கெட்டு முரளி யாரை போய் அணுகிறாருன்னா அயோத்திக்குப்பம் வீரமணி போய் அணுகிறாரு.
ம்.
இந்த மாதிரி சீட்டு எனக்கு தான் வந்திருக்கணும், எனக்கு கிடைக்கல சீட்டு அப்படின்னு.
ம்.
அப்போ Lloyds colony, Royapettah Lloyds colony, அங்கே கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு வர்றாரு தோட்டம் புல்லட்டு தான்.
ம்.
ஏன்னா அவர் ஏறி அவரையும் ஒன்று கிட்டக்கெல்லாம் போயிட முடியாது யாரும்.
ம்.
அப்போ ஒரு கும்பல் வழிமறித்து தோட்டம் சேகர சம்பவ இடத்துல படுகொலை செய்யுது. அந்த கும்பல் யாருன்னா மயிலை சிவகுமார் தலைமையிலான கும்பல்.
ம்.
அந்த அசைன்மெண்ட் எப்படி இவர்கிட்ட வந்துச்சுன்னா, ம், அயோத்திக்குப்பம் வீரமணின்றது வருது அசைன்மெண்ட்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக அயோத்திக்குப்பம் வீரமணிக்கு தோட்டம் சேகரை கொண்டா என்ன நடக்கு வருது அவருக்கும் தெரியல தான். அதான் உண்மை. இப்படி கொண்டு இருக்க மாட்டார்.
ம்.
அப்போ தான் ஜெயலலிதா அரை பக்கம் அளவில் வந்து கண்டன அறிவிப்பு கொடுத்தாங்க, குற்றவாளிகளை உடனே கைது செய்யணும், கேண்டிடேட்டே கொண்டுட்டா அப்புறம் என்ன இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க கட்சியோட கேண்டிடேட் இல்லை, அப்புறம் கட்சிக்கு என்ன மரியாதை இருக்குன்னு. அதில் தான் வந்து வெள்ளத்துறை, அப்போ எஸ்ஐ தான் வெள்ளத்துறை, அவரை வச்சு அயோத்தி குப்பத்துக்குள்ளேயே வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க.
ம். ம். ம்.
யாரா? வீரமணியை. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது வீரமணி என்கவுண்டர் ஏன் நடந்துச்சுன்னு.
ம்.
அது தோட்டம் சேகருக்கு ப பதிலாக தான் நடந்துச்சு. அப்புறம் அவங்க மனைவிக்கு, தோட்டம் சேகரோட மனைவி மலர்கொடிக்கெல்லாம் கட்சியில் பதவி கொடுத்துட்டாங்க.
ம்.
அயோத்திக்கு வீரமணி இறந்துட்டாரு.
ம்.
mayilai sivakumar மட்டும் தனியாக மாட்டிட்டாப்புல.
ம்.
தனியாக மாட்டினப்ப அப்போ தோட்டம் சேகருக்கு ரெண்டு வயசுல ஒரு புள்ள இருக்குது, மலர்கொடிக்கு பிறந்த புள்ள.
ம். ம்.
அப்புறம் ஒரு முக்கிய பிரமுகரை பிடிச்சி ஜெயலலிதா கிட்ட பேசி, எனக்கு தெரியலை அது நடந்தது என்னவோ அது, இதுக்கான கேஸை வாங்கிக்கிறேன், மற்றபடி என்ன எதுவும் சுற்றாதீங்க அப்படின்னு ஒரு ஒரு பெரிய சமாதானம் நடந்ததா ஒரு காவல் வட்டாரங்கள், ஓய்வு பெற்ற காவலர்கள் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நான் அன்றைக்கே போட்டிருப்பாங்க சிவகுமார் என்ன.
ம்.
அப்புறம் உள்ளே போயிட்டு வந்துட்டார்.
ம்.
உள்ளே போயிட்டு வெளியே வந்து மறுபடியும் ஒரு சந்தோஷமான வாழ்வியல் தான், ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அதுலேருந்து ஒரு பதினெட்டு வருடம் கழிச்சிருது. அப்படி ஓடிடுது, காலங்கள் ஓடிடுது. யார் தோட்டம் சேகர் சார் இறந்து சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெஸ்ட் மாம்பலம் ரஜினிகாந்த் மண்டபத்துலேருந்து நேராக உள்ளே போய் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு இடம்.
ம்.
அங்கே வந்து நான் சொல்கிறது ஒரு வழி, நிறையா உண்மையாயிட்டு அது நீங்கள் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
நான் சொல்கிற இடம் லொக்கேஷன் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ கொஞ்சம் மெட்ரோ ஒர்க்லாம் வந்துருச்சு.
ஆ, மெட்ரோ இருக்கனால நிறையா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். அப்போ உள்ள மெட்ராஸ் அங்கே ஒரு ரியல் எஸ்டேட்டு பஞ்சாயத்து பேச வர்றாரு. ஃபுல்லாக ரியல் எஸ்டேட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார்.
ம்.
சவுத் ஜோன் ஃபுல்லாகவே இல்லை விற்க முடியாமல் வாங்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கல்ல, யாராவது ஒரு கேஸை போட்டு வைக்கிறது இந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல.
ம். ம்.
நான் பொழுதுக்கு பொழுது போகலன்னா கேஸை போட்டுருவாங்க நிலத்து மேலே.
ம்.
அதெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி விற்று வாங்கி கொடுத்து வேறு மாதிரி பூமா ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அப்போ அந்த கட்டத்தில் இவர் இங்கே வந்து ஒரு பஞ்சாயத்து பேச வர்றாரு. பஞ்சாயத்து டிலே ஆகிட்டே இருக்குது.
ம்.
அப்போ ஒரு குரூப்பு போடுறாங்க.
ம்.
குரூப்பு வந்து உள்ளே போனோன்னா மயிலை சிவகுமார்ட்ட எப்பயுமே ஒரு ரிவால்வரும் ஒரு சைனடு தரணும் கத்தியும் இருக்கும்.
ம். ம்.
சைனடு தரணும் கத்தி குத்துற வேகத்தில் இறந்துருவோம், பிளட்டில் மிக்ஸ் ஆகி.
ம்.
அது எடுக்கிறதுக்கெல்லாம் டைமிங் விடலை. உள்ளே வந்து பொழந்து அள்ளுறாங்க. யாருன்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத தோட்டம் சேகருடைய ரெண்டு வயது குழந்தை இருபது வயது அழகுராஜாவை மாதிரி வந்து உள்ளே போடுறாரு.
ஓ.
அவருடைய மகன் ரெண்டு வயது குழந்தையாக இருந்த பாலகனை வந்து அவங்க அம்மா நல்லா சொல்லி வளர்த்து இவன் தான் அப்பனை கொண்டான்.
ம்.
அவரோட அண்ணனும் ஒருத்தர் அக்யூஸ்ட் இருக்கா அதில்.
ம்.
அவர் இதெல்லாம் முடிச்சவர், மென்பொறியாளர்.
ம்.
ஆனால் அப்பாவுக்காண்டி ரிவெஞ்ச் வந்து போடுறாங்க. அதான் ஃபஸ்ட்டு கேஸ் வாங்குறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடியே கேஷியோன தேட்டர் இருக்குல்ல, இந்த தெலுங்கு படம் ஓடும் பாருங்க, அதில் வந்து அவங்க அம்மா வந்து பாம் அடித்து கொல்ல பார்க்குறாரு.
ம். ம்.
யார்?
டைகர் சிவா.
மக ம- ம- மயிலாப்பூர் சிவகுமார்.
ம்.
டைகர் சிவா தான் மாறிட்டா, மயிலை சிவா ஆகிட்டாரு பண்ணுறாப்புல. அப்போ அதில் தான் இந்த ரோஹித் முந்தா நாள் டிபி சித்திரத்தில் ஒருத்தர் காலில் சுட்டு பிடிச்சாங்க தெரியுமா, அவரும் அந்த கொலையில் இருக்கார்.
ம். ம். ம்.
ஆஹ் ம- சற்றும் எதிர்பார்க்காம இந்த தலைமையிலான ஒரு டீம் வந்து போட்டு படுகொலை செய்யப்படுது.
ம். ம். ம்.
அவர் அழகுராஜா ஒன்றும் ஓடியெல்லாம் ஒளியில, நேராக போய் போலீஸில் சரண்டர் ஆகுறாரு.
ம்.
எங்கள் அப்பாவை கொன்னாங்க, நான் கொன்னேன், அவ்வளோதான் ஸ்டேட்மெண்ட்டு.
ம். ம்.
இப்போ கூட சிறையில் தான் இருக்கார் அவர்.
ம்.
இதுதான் மயிலாப்பூர் சிவகுமார் டைகர் சிவாவுடைய வரலாறு இதுதான்.
ஆனா இப்போ அவர் இறந்துமே அவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே சார்?
டெஃபினட்டாக இருப்பாங்க, எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க.
ம். ம்.
எவ்வளோ பேர் இப்போ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து கீழே தம்ப் போடுறாங்க, நெரு நெருப்பு மாதிரி படம்லாம் போடுவாங்க. ஆதரவாளர் இருக்கிறாங்க எல்லாருக்கும்.
ம்.
எப்படி அவங்க இருந்துட்டு அவங்க ஆதரவாளர் இல்லாமல் எப்படி இருப்பாங்க?
ம்.
அவங்களுக்குள்ளே அந்த வேகம் வெறி எல்லாமே இருக்கும் தான்.
ம். ம்.
பட் அது சம்டைம்ஸ் வெளிப்படும், சம்டைம்ஸ் வெளிப்படாது.
ம். ம்.
பட் ஆதரவாளர்கள் எல்லா இறந்துட்டா தோட்டம் சேகருக்குன்னு இத்தனை வருஷம் கழித்து அவர் பையன் கொலை பண்ணுறது ரெடி ஆகுறாரு.
ம்.
தோட்டம் சேகரோட இறுதி ஊர்வலம் பெரிய பிரம்மாண்டம் நடந்துச்சு, பெரிய கலவரத்துலையும் போய் முடிஞ்சது, பெரிய பிரம்மாண்டம் நடந்துச்சு.
ம். ம்.
ஜெயலலிதா ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்க அன்னைக்கு.
ம்.
மயிலை சிவகுமாரும் அதே மாதிரி தான், பிரம்மாண்டமான ஊர்வலம்.
ம்.
அவர் எதிர்பார்க்கல. அது ஒரு ரெண்டு வயசு பையன் வளர்ந்து நின்று, அது ஒரு அந்த பொல்லாதவன் படத்தோட டைலாக் வச்சுருப்பார், ரோட்டில் போகிற வர வண்டியெல்லாம் சண்டை வலிங்க, அதுங்கெல்லாம் வளர்ந்து நம்மளை செய்கிறது நிற்கிது அப்படின்னு.
ம். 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 ம்.
இதெல்லாமே இவர்கிட்ட கதை கேட்டு எடுத்தது தான் அந்த படம்லாம்.
ம்.
எல்லா படத்துலையுமே இவருடைய மயிலை சிவகுமாருடைய வார்த்தைகள் இருக்கும்.
ம்.
அது மாதிரி தான் இப்போ இவங்க வளர்ந்து நின்று செஞ்சிட்டாங்க.
ம்.
அதான் மயிலாப்பூர் சிவகுமார் இணையா சென்னையுடைய அந்த குற்ற சரித்திர பதிவேடு, அந்த வரலாறு பதிவேடு, ஹிஸ்டாரிக்கல் ரவுடிஸில் mayilai sivakumar தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தவர்.
ம். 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 ரொம்பவே நன்றிகள்.
நன்றி.
நன்றி.